அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை சார்ந்த அமைப்புகளில் மட்டும் ஒருவருக்கு பிரச்சனைகள் எந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக லக்னத்திற்கு 10ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி ஜாதகத்தில் இருந்தாலே அவங்களுக்கு வந்து வேலை சார்ந்த அமைப்புகளில் ஏதாவது ஒரு நெருக்கடி நிச்சயமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சொகுசாக ஃபேனுக்கு கீழே ஏசிக்கு கீழே வந்து வேலை பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றோம். பட் எல்லாருக்குமே அது சாத்தியமா அப்படின்னா சிலருக்கு வந்து அது சரியான அமைப்புகளில் அமைகிறது கிடையாது. அப்போ வேலை சார்ந்த அமைப்புகளில் எப்போ ஒரு ஆளுக்கு வந்து நெருக்கடியான காலகட்டங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஜாதகத்தில் 6, 8 கூடிய தசைகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லையோ அல்லது ராகு திசை அவயோகமான அமைப்புகளில் இருந்து தசை நடத்தக்கூடிய காலகட்டங்கள்லையோ ஒருவருக்கு வேலை சார்ந்த அமைப்புகளில் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சரி, கோச்சாரத்தில் வந்து எப்போ இந்த மாதிரியான அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழி இருக்கு, 10இல் குரு பதவியை பறிக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்புகளில் ஒரு பழமொழி இருக்கு. பொதுவாக 10ஆம் பாவகத்தில் வந்து குரு வரக்கூடிய காலகட்டங்களில் சிலருக்கு வேலை சார்ந்த அமைப்புகளில் நெருக்கடி ஏற்படுறது இயற்கை தான். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் 10ஆம் பாவகத்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்களில் கடுமையாக வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நார்மலாக இப்போ ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரியான அமைப்புகளில் இல்லாமல் காலையில் 7 மணிக்கு போயிட்டு நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கோச்சாரத்தில் சனி 10ஆம் பாவகத்தில் வரக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். இந்த நேரங்களில் உங்களுக்கு அவயோக தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா போய்கிட்டு இருந்த வேலை திடீர்னு வேலை இழக்கக்கூடிய அமைப்புகளோ அல்லது வேலை சார்ந்த விஷயங்களில் கடுமையான நெருக்கடி, ப்ரெஷரைஸ்டான அமைப்புகள்ல இருந்து நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பொருந்துதா அப்படின்றத வந்து நீங்கள் தான் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது பொருந்தும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.